பாடல் 84. சென்ற பாடல் உடையவரே என்று முடிந்தது. இந்த பாடல் உடையாளை என்று ஆரம்பிக்கிறது. பட்டர் அபிராமியை உடையாளே என்று விளிக்கிறார். அதாவது இந்த உலகத்தை படைத்து காத்து எல்லாவற்றையும் உடையவள், இந்த உலகத்தில் இருப்பவை எல்லாவற்றுக்கும் உடைமையானவள், அதனால் உடையவளே என்றார். நுண்ணிய இடையே உடையவள், நூல் போன்ற இடையே உடையவள், துவளும் அந்த இடையில் செம்பட்டை அணிந்தவள், புரைச்சந்திரனை சூடிய சடை கொண்ட முடியை உடையவள், எம்பெருமான் சிவபெருமானின் இடப்பாகத்தில் எழுந்தருளியிருப்பவள். இவள் வஞ்சகர்களின் நெஞ்சில் குடியிருக்க மாட்டாள், தங்க மாட்டாள், கயவர்களின் நெஞ்சில் தங்க மாட்டாள். அப்படிப்பட்ட அபிராமி ஏழையான என் மீது கருணை கொண்டு விட்டாள். என் மீது கருணை கொண்டு என்னை ஆட்கொண்டு விட்டாள். அதனால் எனக்கு இனி மறுபிறவி கிடையாது, என்னை மீண்டும் பிறக்க வைக்க மாட்டாள். எனவே அடியவர்களே, அபிராமியின் மீது நம்பிக்கையும் வைராகியமும் கொண்டு துதித்து வந்தீர்களானால் உங்களுக்கும் மறுபிறவி கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களெல்லாம் தீர்ந்து போகும். குறிப்பாக உங்களுக்கு பிறவாவரம் கிடைக்கும் என்று அடியவர்களுக்கும் அறிவுரை கூறுகிறார் அபிராம பட்டர். வாழ்வின் துயர்களெல்லாம் தீரவும் பிறவாவரம் பெறவும் இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.